திமுகவின் அமைச்சர்களுடைய அனைத்து சொத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்படுகிறதா? செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த கடைசி கிரீன் சிக்னல் அதையுமே வந்து செய்யாமல் போனால் நிச்சயமா செந்தில் பாலாஜியினுடைய கதை டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பா வீடியோவை full and full A to Z வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவின் அனைத்து அமைச்சர்களுடைய சொத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும் அப்படின்னு ஒரு புறம் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவின் அனைத்து அமைச்சர்களுடைய சொத்துக்களையுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் முடக்க பிஜேபி அரசு வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு கொண்டுதான் வருகிறார்கள். ஓகேங்களா? அதற்கு கூட ஒரு பாடல்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதே நண்பர்களே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் வந்து திமுகவினரால் இனிமேல் பெருசா எதையுமே வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாது, பண்ண விடமாட்டோம் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உண்மையில திமுகவின் அமைச்சர்களுக்கு சூடு போட பார்க்கிறது அப்படின்ற மாதிரியும் விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறதாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து அதையுமே நம்ம கண்டினியூஸா வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாங்க அப்படின்றது வந்து தெரியும். ஆனா ஒன்னே ஒன்று, திமுகவுடைய டோட்டலா எல்லா அமைச்சர்களுடைய சொத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்பட வேண்டிய ஒரு சூழலுக்கு போயிருச்சு அப்படின்னா நிறைய விதமான சேஞ்சஸ் மேபி பொலிட்டிக்கல் ரீதியா வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதிமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் என்று ஒரு பாரபட்சம் பார்க்காமல் அனைவரையுமே வந்து கைது நடவடிக்கையின் மூலம் நம்ம உட்படுத்தி விடலாம், ஆட்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியினர் தீவிர பிளான்களையும் திட்டங்களையும் வகுத்து அழகாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா படி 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 படியா எப்படியாவது வந்து இந்த ஆட்சியை வந்து முடிச்சு கட்டினோம் முடிச்சு கட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்றேன், அது வந்து நடக்குமா என்பதை காலமே வந்து தீர்மானிக்கும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை ஓகேங்களா நீங்க first time full and full A to Z வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.